எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனல் Adupadiyum Agilamumல உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நான் வந்துட்டு நாலு உருளைக்கிழங்கை வந்துட்டு இந்த மாதிரி ஸ்லைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேங்க. நம்ம இந்த பதத்தில் அரியும் போது தான் நமக்கு நல்லா ஃப்ரை பண்ணும்போது முருகலாக கிடைக்கும். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க உருளைக்கிழங்க. அதுக்கப்புறம் நான் இன்னொரு பிளேட்டில் வந்து கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். நாலு பல் இடித்த பூண்டு எடுத்துக்கணும். கருவேப்பிலை கொத்து கொஞ்சம், குழம்பு மிளகாய்த்தூள், இதெல்லாம் தான் இதுக்கு தேவையான பொருட்கள். பூண்டு வாயுக்காக கண்டிப்பாக சேர்த்துக்கணுங்க உருளைக்கிழங்கோட. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு கடாயில் வந்துட்டு நீங்கள் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அதை வந்து நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வந்துட்டு கருவேப்பிலை, பூண்டு, நம்ம எடுத்து வச்சுருக்க பெருங்காயத்தூள் முக்கியமாக இதை நம்ம வந்து சேர்த்துக்கணும். இது எல்லாமே நல்லா தாளித்து வந்த பிறகு இதோட நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கை போட்டுடலாங்க. நீங்கள் போடும்போதே உலங் உருளைக்கிழங்கை வந்துட்டு நீங்கள் உதிர்த்தா மாதிரி போடுங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு நல்லா வந்து எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ண ஆரம்பிங்க.
இதோடு சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்க உப்பு மஞ்சத்தூள் தேவையான அளவு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கு வந்துட்டு குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறோங்க. குழம்பு மிளகாய் தூள் வந்து இரண்டு ஸ்பூன் அளவுக்கு நாங்கள் சேர்க்குறோம். இது எப்படின்னா வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாய் தூள். இதில் வந்துட்டு மிளகாய் தூள், கொத்தமல்லி எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கு. நீங்கள் உங்கள் வீட்டில் வந்துட்டு குழம்பு மிளகாய் தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு நார்மலான மிளகாய் தூளை போட்டுட்டு கொத்தமல்லி தூள் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க இந்த வறுவல். இப்போ நம்ம இதை வந்துட்டு வேகிறதுக்காக நம்ம மூடி வச்சுருக்கோம். இது கிறிஸ்பியாக வரணுன்னா நீங்கள் எடுத்து எடுத்து திரும்பி அதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் நல்லா அந்த வறுவல் வந்து நமக்கு கிறிஸ்பியாக வரும். இப்போ நல்லா நமக்கு எண்ணெய் எண்ணெயெல்லாம் போயிட்டு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குங்க பொட்டேட்டோ. இதை வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் அரிசியும் பருப்பு சாதம், அதோட உருளைக்கிழங்கு அப்பளம் வச்சுருக்கோம். இது நல்லா சுவையாக இருக்கும். நீங்களும் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.